நன்னானே நன்னே நான்னாம் நன்னன்னானே நன்னன்னானே நன்னே நான்னாம் அரண்ணே நான்னாம். அதாம் தெய்தம் அதாம் தெய்தம் அரும் அதாம் தெய்த பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலை ஒரு கோடி சென்று அங்கே பன்னீரு கரந்தோடுங்க எண்ணீரு கரந்தண்ணீரை போற்றி ஐயா போற்றி. அராம் தெய்த சத்தமா அராம் தெய்த அரும் அராம் தெய்தர் துய்யாஜாலம் ஐயா போரி கூலமாம் அதன் சுற்றளவும் பத்தாயிரம் மூலமாம் அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் ஒரு வரம் கொடுப்பார் murugan ஐயன் murugan. அராம் தெய்தர் அராம் தெய்தர் அரும் அராம் தெய்தார் பழனி பட்டண கடை வீதி அதை பார்த்ததில்லை எங்கும் இந்த புவியில். அங்கே பக்தர்கள் பாடி பாடி நித்தமும் பணிந்திடுவார் நாடே ஒன்றாய் கூடி. அராம் தெய்தர் அராம் தெய்தர் அரும் அராம் தெய்தவானூருகை நிற்பதொரு கம்பம் அதன் மீதி நீலை வைத்திருக்கும் கும்பம் அங்கே வர்ணமணி துன்னிருத்தி சொன்ன நயல்தால் எழுதிய பீடம் நல்ல விசேடம். திரும்ப அராம் தெய்தர் அராம் தெய்தர் அரோம் ராம் தெய்தார் சொல்லி மலை மீதில் மேவும் சீலாம் உன்னை தோத்தரித்தன் சுப்பிரமணியம் பாலாம் வசந்தோகை மயில் மீதிலேறி வாகுடானே காரும் மண்ணை துய்யாம் முருகையாம். அராம் தெய்தர் அராம் தெய்தர் போய்க்கோ.
அரும் ராந்தையா கண்ணியமுடனே பல நாளும் வஞ்சகாவடி உன் சன்னதி முன் சூழும் அந்த காட்சிதனை என்ன சொல்வேன் மாட்சிமை மிகுந்து இலங்கும் கந்தாம் சிவன் மைந்தாம். ராம் தெய்தர் ராம் தெய்தர் அரும் ராம் தெய்தர் திராவினி அகற்றும் தேவேன் உந்தன் சிந்துதனை என்ன சொல்வேன் கோவேன். அந்த தென்பொதிகை முனிவருக்கு அன்புடனே உபசரித்த குருவே வேத திருவே. அதாம் தெய்தர் அதாம் தெய்தர் அரும் தாம்.